சம்மர் சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். தாளிப்பு வடகம் செய்யலாம் வாங்க. 1.5 கிலோ நான் சின்ன வெங்காயம் தோல் எடுத்து வச்சுருக்கேன். ஃபுல்லாக தோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக எடுத்தால் போதும். அது ஒரு மிக்சி ஜாரில் லைட்டாக பல்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி கல் உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். இது இந்த மாதிரி மாறும்போது நம்ம வந்து ஒரு 1/4 கிலோ பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், கடுகு ஒரு 100 கிராம், அது கூடவே வெந்தயம் ஒரு 50 கிராம், உளுந்து முழு உளுந்து போட்டுருக்கேன். நீங்கள் உடச்ச உளுந்தும் போட்டுக்கலாம், அது ஒரு 50 கிராமு. மறுபடியும் நீங்கள் வந்து தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிடுங்க. கூடவே விளக்கெண்ணெய், சமையல் விளக்கெண்ணெய்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கடையில் கிடைக்கும். அந்த விளக்கெண்ணெயை போட்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணணும். எந்த அளவு அழுத்தி மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவு உங்கள் ஃபோர்ஸ் கொடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு நாள் அப்படியே மூடி போட்டு வச்சிடணும். அடுத்த நாள் வந்து இதை எடுத்து திருப்பியும் நம்ம விளக்கெண்ணெய் ஆட் பண்ணி இதை இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி பண்ணி வெயிலில் நம்ம வந்து நல்லா ஒரு 2 நாள் ஆவது 2 நாள் 3 நாள் வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் காய வைக்கும்போது ஒரு நாள் கழித்து திருப்பியும் விளக்கெண்ணெய் போட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணணும். அதாவது விளக்கெண்ணெய் போட்டு மறுபடியும் பிடிக்கணும். நம்ம வெயில் இருக்கும் போதே என்னெல்லாம் வந்து வெயிலில் காய வைக்க முடியுமோ அந்த ரெசிபியெல்லாம் டக்குன்னு பண்ணிடணுங்க. பண்ணி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா எங்ககிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.